ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் நம்மளோட வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த நாட்டுக்காரங்க, அரபிக்காரங்க, அவங்க ரமதான் நேரத்தில் வந்து விருந்து நமக்கு கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ எப்பவும் போல் சும்மா ஒப்பமைக்கு கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்துடணும், வராமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம முத முறையாக நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மச்சான் அண்ணன் 3 பேருமே கிளம்புனோம். 3 பேருக்குமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் நைட்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே போகலாம். ஸோ அத்தனை மணிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அத்தனை மணி வாக்கில் கிளம்பி நாங்கள் ஆட்டில் போயிட்டுருக்கோம். பஹ்ரைனில் வந்து நைட் நேரத்தில் வியூவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிரைவிங் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே சைலண்டாக சூப்பராக அவங்களுடைய லைனில் கரெக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதை உண்மையிலே இங்கே வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது பஹ்ரைனாக இருக்கட்டும், சவுதியாக இருக்கட்டும், துபாயாக இருக்கட்டும், குவைத், அரபிக் கண்ட்ரியில் பொதுவாக ரொம்பவே கரெக்டான ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது ஸ்பீட் ஆஃப் மீட்டராக இருக்கட்டும், கேமரா, அது எல்லாமே இருக்குது. ஸோ நைட் நேரத்தில் போகும்போது பார்த்தோம்னா நிறைய அந்த பகுதியில் போகும்போது கடைகள் நமக்கு அப்பப்போ சின்ன சின்ன குட்டியான வீடியோக்களை பதிவு பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதை தான் நான் எடுத்து நான் பகிர்ந்துருக்கிறேன். நீங்களும் பாருங்கள் இரவு நேரத்தில் பஹ்ரைனுடைய தோற்றம் எப்படி இருக்குங்கிறத. பல வீடியோக்கள் நம்ம வந்து பஹ்ரைனுடைய இதுகள்லாம் ராத்திரியில் வியூஸ் போட்டிருக்கிறோம். அதையும் முடிஞ்சால் நம்ம சேனல் இருக்குது, அதுகளையும் பாருங்கள். பஹ்ரைனை பற்றி பல விஷயங்கள் பல இடங்களையும் நம்ம பகிர்ந்துருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட்டுகளை கொடுங்க. ஸோ பொதுவாக பார்த்தோம்னா நம்ம வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து ரொம்ப மரியாதையாக ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்து நமக்கு வந்து கூப்பிடும்போது உண்மையிலேயே ஒரு உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் தான். ஸோ கூப்பிடும்போது நம்ம கூட வீட்டில் கூட சொன்னோம்னா என்ன அப்படியே அரபி அவங்க வீடுகளுக்கு கூப்பிட்ருக்காங்களா அவங்கள அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் உள்ளவங்க, கிராமத்தில் உள்ளவங்க, எப்படி நம்ம வீட்டில் மனைவியாக இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், அவங்க எல்லாமே என்னடா அவங்க வீடுகளுக்கு போய் சாப்பிட போகிறீங்களா, கூப்பிட்ருக்காங்களா, வச்சுருக்காங்களாங்கிற ஒரு வியப்போடு பார்ப்பாங்க. ஸோ உண்மையிலே இது வந்து ஒரு கொடுப்பனதான் அப்படின்னு சொல்லணும். அவங்க வீடுகளுக்கு போய் அவங்களோட அமர்ந்து அரபி நாட்டுக்காரங்க அவங்களோடைய உட்காந்து சாப்பிட்டு நமக்கு அவங்களுக்கு இணையாக நமக்கு வந்து அந்த அந்த ஒரு மரியாதையை கொடுத்தது போது வந்து உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி, பெரும் பாக்கியம்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் அவங்க இருக்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் தூரம் இருக்கும். ஸோ அப்படியே போகும்போது நைட் நேரத்தில் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதெல்லாம் கடந்து போகும்போது நம்ம வந்து அவங்க இருக்க ஏரியா வந்து பஹ்ரைனில் வந்து ரிஃபான்னு சொல்லக்கூடியது. பொதுவாக அந்த ரிஃபாங்கிற இடத்துல வந்து பார்த்தோம்னா அந்த இடம் தான். ஸோ அவங்க வீடும் வந்துருச்சு. ஸோ அவங்களுடைய வீடு நெருங்கிட்டோம், வந்து சேர்ந்தாச்சு. ஸோ வீடோட வெளி தோற்றங்கள் வந்து எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ரெஃபாவில் பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து ரொம்ப ரிச் பீப்புள் இருப்பாங்க. அதே மாதிரி ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஏரியாக்களாக இருக்கும். மற்ற சாதாரண மக்கள் அதிகம் இருப்பது இல்லை.
ஸோ அப்படி பார்த்தோம்னா நம்ம அவ வீட்டுக்குள்ளே போயாச்சு. அங்கே பார்த்தோம்னா அவ வீட்டோட தோட்டத்தை பாருங்கள். சின்ன ஒரு அழகான ஒரு இடத்து இருந்தாலும் கூட அந்த இடத்துக்குள்ளே செம்மையாக கலர் கலராக பூக்களை அருமையான முறையில் செம்மையாக பராமரித்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருக்குது. கார்டனே பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸாக இருந்தாலும் எப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எல்லா பூச்செடிகளும் அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு திண்டு மாதிரி கட்டி அந்த திண்டுக்குள்ளே வந்து எவ்வளவு செடிகள் வைக்க முடியுமோ அந்தளவு வச்சு அந்த இடத்தையே ஒரு அழகுபடுத்தியிருக்காங்க. இது பராமரிக்கலாம் ஒவ்வொரு வேலையாட்கள் வச்சுருப்பாங்க. ஸோ ஓரளவு நம்ம வந்து வெளியில் உள்ள தோட்டத்தை அப்படியே வீடியோ கவரேஜ் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ வீட்டுக்குள்ளே பார்த்தோம்னா எப்படி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் அவங்க சொல்லக்கூடியது மஜ்லிஸ், விருந்தினர்கள் வந்தால் தங்க வைக்கக்கூடிய இடம். ஸோ அவங்களுக்கு என்னென்னலாம் வச்சுருக்காங்கிறத பாருங்கள். விருந்தினர்கள் வந்து ஸ்டார்டர் மாதிரியானது, நம்ம போன உடனே சாப்பாடு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. போனதுக்கப்புறமே அங்கே உள்ளது இந்த ஒரு புகை சாம்பிராணின்னு சொல்லுவோம்ல, இந்த சாம்பிராணி வந்து அங்கே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அவங்க வந்து இந்த சாம்பிராணி வரக்கூடிய விருந்தினருக்கு வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி இங்கே என்னென்னலாம் சாப்பாடு, அதே மாதிரி கேக்கு, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரியானது வச்சுருக்காங்க. தண்ணி பாட்டில், இது ஜூஸ்ன்னு நினைக்க வேணாம், இது தண்ணி பாட்டில், கொஞ்சம் காஸ்ட்லியான தண்ணி பாட்டில். ஸோ இந்த இதுக்குள்ளே பார்த்தோம்னா அதுக்குள்ளே பாருங்கள் இனிப்பு வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம போகும்போது சும்மா அப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காண்டி நம்ம இந்தியன் ஸ்வீட்ஸையும் வாங்கிட்டு போயிருந்தோம் 1 கிலோ. பழங்களை எப்படி அடுக்கி வச்சு அதை கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே ஹைஜீனிக்காக இந்த அரபு நாட்டில் உள்ள மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த ஃபாயில் பேப்பருக்குள்ளே உள்ளதான் இங்கே உள்ள ஸ்வீட், பஹ்ரைனோட ஒரு ஃபேமஸான ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வீட்டிலேயே இதை வந்து உருவாக்குவாங்க. இந்த 2 ஃப்ளாஸ்கில் உள்ளது பார்த்தோம்னா ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து அரபிக் கஹவா அப்படின்னு சொல்லுவாங்க, பஹ்ரைனோட காஃபி. இன்னொன்று வந்து ரெட்டி வச்சுருப்பாங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இதுதான் இங்கே உள்ள ஸ்வீட். இந்த ஸ்வீட்டில் குச்சி குத்திருப்பாங்க. அந்த குச்சி எடுத்து அப்படியே எத்தனை நம்ம ஸ்வீட் வேணுமோ அத்தனை ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டிஷ்யூ பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க, அந்த டிஷ்யூவில் நம்ம கையை தொடச்சிக்கலாம். ஸோ இப்படி பார்க்கும்போது பார்த்தோம்னா நம்ம சாப்பாடு ஏரியா வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதை வந்து ஒரு ஃபோட்டோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ என்னென்ன மோஸ்ட்லி சீ ஃபுட்டு வந்து நமக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாரோடையும் அமர்ந்து சாப்பிட்றது ரொம்ப கொடுத்து வச்சுருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வயிறு போக்க நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரமதான் நோம்பு நேரத்தில் போய் நாங்கள் சாப்பிட்டதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சுருந்தது. ஸோ அந்த வீடியோவை சின்னதாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இப்படி பஹ்ரைனில் உள்ள அரபி மக்களுடைய வீடுகளில் உணவு அருந்துறது வழக்கங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருங்க.